எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவனை நிந்தித்தால் தண்டனை கிடைக்குமா? பாருங்களேன், நம்ம ஒரு 9 வருஷமா யூடியூப் ஸ்பேஸில் இருக்கோம். நிறைய ஆத்மாக்கள் கமெண்ட் செக்ஷனில் அவங்க அபிப்பிராயம் தெரிவிப்பாங்க. சில பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் டைப் பண்ணுவாங்க, இல்லாட்டி வாய்ஸ் நோட் போடுவாங்க. சில பேர் கூப்பிட்டே பேசுவாங்க. இப்படி அவங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள், அவங்களுக்கு இருக்கிற என்னது கிளாரிட்டி, இதெல்லாம் கமெண்ட்ஸ்லேயும் இதுலேயும் சொல்லுவாங்க. அதில் சிலர் வந்து ரொம்ப கடுமையாக கேள்வியெல்லாம் கேட்பாங்க. எல்லா டைப் ஆத்மாக்களும் இருப்பாங்க இல்லையா? நம்மளும் என்ன பண்ணுவோம், அந்த கேள்வியை வந்து இது வரைக்கும் யூடியூப்ல வீடியோவாக போடலை அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த கேள்வியை எடுத்து வீடியோவும் போடுவோம். சிலர் வந்து தொடர்ச்சியாக கேள்வி கேட்பாங்க, ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று. அப்போ அவங்க கேட்ட கேள்வியை ஒரு 10-20க்கு வீடியோ போட்டிருப்போம். அப்படி ஒரு ஆத்மா எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கொஞ்ச நாளாக வந்து உங்களை வந்து கடுமையாக கேள்வியெல்லாம் கேட்டிருக்கேன், நீங்களும் அந்த யூடியூப்ல வீடியோ போட்டு பதிலும் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு அனுபவம் ஆயிடுச்சா. என்ன அனுபவம் ஆயிடுச்சுன்னா, இறைவன் வந்து அவங்கள கண்டித்த மாதிரி, நீ வந்து எல்லையை தாண்டி போகிற, உனக்கு டவுட் இருக்கா உன்னோட வச்சுக்கோத, இல்லை கிளாரிட்டி வாங்கிக்கோ, உன்னால ஒரு 10 பேர் வந்து இந்த நாலேஜ் விட்டு ஓடி போகிற மாதிரி இருக்க உன்னோட செய்கைகள், நீ வந்து தண்டனை வாங்குறதுக்கு தகுதியானவள், நீ தண்டனை வாங்குவ, இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு அனுபவம் ஆயிடுச்சான். அதில் இவங்க ரொம்ப பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கமெண்ட் போடுறது எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சைட்லேருந்து கமெண்டே வரல. அதுக்கப்புறம் தான் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. ஓகேவா? அப்போது நான் ஏதாவது உங்களுக்கு தவறாக பேசியிருந்தா இல்லை கேள்வி கேட்டிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு கிளாரிட்டி தர நான் விருப்பப்படுறேன். உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி அனுபவங்கள் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கோங்க, இறைவன் அன்பே சிவம், புரியுதுங்களா? அவர் யாரையும் இந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு மிரட்டுறது, தண்டிக்கிறது, இதெல்லாம் பரமாத்மா பண்ணுறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிளாரிட்டி எடுத்துக்காங்க. சில டைம் நமக்கு வரக்கூடிய ஒரு தாட் இருக்குல்ல, அது வந்து மாயை கொடுக்குதா பரமாத்மா கொடுக்குறாரான்னு கூட கிளாரிட்டி நிறைய பேருக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் இப்போ நம்ம வீட்டு குழந்தை, எனக்கு 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. அவங்க வந்து எப்பாவது கோவமாக நம்மகிட்ட ஏதாவது பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு சிரிப்பு தான் வரும். குழந்தைங்க தானே, அந்த வயசோட புரிதல் அப்படி தானே இருக்கும். அதனால ஏதோ பேசி போகிறாங்கன்னு விட்டுட்டு போயிடும். குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 4 நாள் 5 நாள் இல்லை ஒரு பக்கம் வரும்போது தான் அன்றைக்கி நம்ம அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் நமக்கு ஃபஸ்ட்டே தெரியும் குழந்தைங்க குழந்தைங்கன்றதால அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு. அப்போது நம்ம இறைவன்கிட்ட கேட்குற கேள்வி இருக்குல்ல, பயங்கர டஃப்பாக இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அவரும் நினைப்பார், இந்த குழந்தை கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்குது, அதனால இந்த குழந்தை இப்படி பேசுது அப்படின்னு நினச்சி அவர் கடந்து போயிட்டே இருப்பார்.
உனக்கு பழிக்கு பழி வாங்குறேன் பாரு, நீ என்ன பார்த்து என்ன சொல்ற, நீ யார் தெரியுமா, நான் படைச்சவன் தெரியுமா, நான் ஆத்மாக்களுக்கெல்லாம் தந்தை தெரியுமா, 800 கோடி, இப்படியெல்லாம் அவர் வரமாட்டார். அவர் அன்பே சிவம்ங்க. இன்னைக்கு வானில இருக்கு பரமாத்மா சொல்றார், நான் யாரையும் சபிப்பதில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றார். இந்த சாபம் கொடுக்கறதெல்லாம் பக்தியில கேள்விப்பட்டிருப்பீங்க. சாது சன்னியாசிகள் இருப்பாங்க, அவங்க மனசுக்கு மாதிரி நம்ம ஏதாவது நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி சாபம் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதுவும் எப்படின்னா, நீ நாயாக பிறப்பாய், விலங்காக ஆகி விடுவாய் அப்படின்வாங்க. அடுத்த செகண்டே விலங்காயிடும், அடுத்த செகண்டே சிலை ஆயிடும். இதெல்லாம் பக்தியில வரக்கூடிய கதைகள். யாரும் நாயா பிறக்கிறது இல்லை, யாரும் சிலையாவும் ஆகிறது கிடையாது. ஓகேவா? ஸோ பரமாத்மா யாருக்காவது வந்து இந்த மாதிரி துக்கம் கொடுக்குறாருன்றது வந்து ஏற்புடையது அல்ல. பரமாத்மா வந்து அன்பே சிவம். ஓகே, இது வரைக்கும் எல்லாம் ஓகே. ஆனா பரமாத்மாவே ராஜயோகத்துல என்ன சொல்றாரு? நீங்க என்ன நிந்தனை செய்தால் உங்களுக்கு பதவிகள் குறையும், பிறவிகள் குறையும்னு சொல்லியிருக்காரு. இந்த டைலாக் நான் அடிக்கடி கேட்டிருக்கேன் வானிலே பரமாத்மா சொல்றது. என்ன நிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு பதவிகள் குறைஞ்சும் பிறவிகள் குறைஞ்சிடும். அப்போ இது ஒரு மாதிரி பிளாக்மெயில் தானே, ஒரு மாதிரி மிரட்டல் தானே. அதுதானே இந்த சகோதரி சொல்றாங்க, இல்லை இந்த ஆத்மா சொல்றாங்க. இது அப்படி இல்லை எடுத்துக்க வேண்டியது. இது எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன். நம்ம எப்பவுமே இறைவனை கேள்வி கேட்டுனே இருக்கோம், விமர்சனம் பண்ணிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னு என்ன, இந்த நாலேஜில் நமக்கு ஒரு பெரிய உடன்பாடு இனியும் வரலன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகிடும், ஸ்லோவாக இந்த நாலேஜை ஃபாலோ பண்ணுறதை விட்டுருவோம். இந்த நாலேஜில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன, மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை என்ன உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்யணும். நினைவு செய்தால் ஆத்மாக்களை பாவம் குறையும். ஸோ இவங்க விமர்சனம் பண்ணுறதுக்கே உங்களுக்கு டைம் ஜாஸ்தியாக இருக்கும்போது இவங்க எப்படி இறைவனை நினைவு பண்ண போகிறாங்க? நினைவு பண்ணால் கூட அங்கே போய் சண்டை தான் போடுவாங்க. அன்பா நினைவு செய்தால் தான் பாவம் போகும். ஸோ இந்த மன்மனா பாவம் பண்ணவே இல்லைன்னா, பாவமே குறையலன்னா இவங்க எங்கே வருவாங்க? திரேதாயுகத்தில் 2-3 பிரிவு வந்து போவாங்க. இதை தான் பரமாத்மா சொல்றாரு, உங்களுக்கு பதவிகள் குறையும் பிறவிகள் குறையும்னு சொல்றாரு. இந்த ஒரு புரிதல் இருக்கணும் நமக்கு. ஏன் என்ன திட்டினால அதனால பாருங்க உங்களுக்கு சத்தியமே காட்ட மாட்டேன். திரேதாயுகத்தில் நிறைய பிரிவுகள், ஏதோ 1-2 பிரிவு தான் தருவேன், இது பழிக்கு பழி ரத்தத்துக்கு ரத்தம், இப்படி பாப்பா பண்ணலை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பண்ற செய்கை எப்படி இருக்குன்னா, நமக்கே இந்த சிஸ்டம் மேல வெறுப்பு வந்து நம்ம கிளம்பி போயிடும். பரவாயில்ல, பரமாத்மா வந்து அன்பின் கடலுங்க, அவர் அன்பை மட்டும்தான் காமிக்க முடியும். ஆனா இங்க இருந்துகிட்டே இறைவன் பேரை கெடுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்பே சிவம் தானே, அவர் என்ன பண்ண முடியும்? உங்களுக்கு என்ன துக்கம் தர முடியும்? அப்போ அவர் சொல்றார், நான் மாயை பயன்படுத்துவேன். எதுக்குன்னா உங்களுக்கு இந்த சிஸ்டம்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கிளம்பி போயிடுவீங்க.
வெளியே போயிட்டு என்ன பேசுவீங்க? ஆமாம், இவங்க ஏதோ நாலேஜ் கிலேஜ் சொல்லின்னு இருக்கிறாங்க, இதெல்லாம் டுபாக்கூர் ஏதோ ஒன்று சொல்லிட்டு வெளியே இருப்பீங்க. அப்போ நீங்கள் பக்தியிலேருந்து தப்பு பண்ணுறதுனால ஒரு தண்டனைக்கு 10% தான் தண்டனை கிடைக்கும். நீங்கள் ராஜயோகத்துக்கு கூட இருந்துக்கிட்டே நீங்கள் தப்பு பண்ணிக்கிட்டோம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு 100% தண்டனை. ஸோ வெளியே போய் 10% வாங்கிட்டு போயிட்டே இருங்க. ஏதோ நீங்கள் கொஞ்ச நாள் இருந்த குறைக்கு இருந்த நாட்களுக்காக பரமாத்மா வந்து த்ரேதாயுகத்தில் கடைசியில் 1-2 பேரும் வந்து போகிற மாதிரி காட்சி கொடுத்துட்டு போய்டு, இது கொடுத்துட்டு போயிடுவார், பிறப்பு கொடுத்துட்டு போயிடுவார். இதை தான் பரமாத்மா சொல்றாரு, என்ன நிந்தனை பண்ணால் உங்களுக்கு பதவிகள் குறையும் பிறவிகள் குறையுன்றதுக்கான ஆழமான அர்த்தம் இதுதான். அவர் நம்மளை தண்டிக்கிறாரு அப்படின்றது கிடையாது. அவர் தண்டிக்கவே முடியாதுங்க. ஏன்னா அவரோட இது வந்து கல்யாணக்காரி, புரியுதுங்களா? கல்யாணம்னா கல்யாணக்காரினா மங்களம் செய்பவர், எல்லாருக்கும் நன்மை செய்பவர் தான். ஸோ இது நம்ம கிளியராக புரிஞ்சுக்கணும். இது என்னன்னா மாயை எவ்வளோ பவர்ஃபுல்லு, அது எல்லா வேலையும் பண்ணிட்டு சைலண்டாக உட்காந்து எல்லா இதையும் இறைவன் போட்டு விட்ரும். உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலையா, இறைவன் தான் உன் தலையத்தில் ஒன்றுமே எழுதி வைக்கல, உன் ஜாதகம் அந்த லட்சத்தில் வச்சிருக்காரு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு மாயை ஒதுங்கிடும். நம்ம அப்படி நம்ப ஆரம்பிச்சோம். ஆமாம்ல, என் வாழ்க்கையாக எவ்வளோ கொடுமையாக இருக்குது, நல்ல அப்பா அம்மா கிடைக்கல, நல்ல சகோதர சகோதரி கிடைக்கல, நல்ல ஸ்கூல் கிடைக்கல, நல்ல காலேஜ் கிடைக்கல, எல்லாம் நல்லது கிடைக்கல நல்லது கிடைக்கலன்னு சொல்லிட்டு யாரை குறை சொல்லுவோம்? பரமாத்மா குறை சொல்லுவோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சுக்கோங்க, இறைவன் அவரை விமர்சனம் பண்ணுறதுனால அவர் எல்லாரையும் அவர் நிந்திக்கிறாரு, துக்கம் கொடுக்குறாருன்றது கிடையவே கிடையாது. ஸோ இது வந்து புரிதலுடைய ப்ராப்ளம். ஓகே, இவங்களுக்கு வர்றது மாயை கொடுக்கக்கூடிய அனுபவம் தானே தவிர இறைவன் ஏற்படுத்துறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், நம்ம நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி ஆத்மாக்களோட புத்தி ஸ்ட்ராங் ஆனாதான் இறைவன் கொடுக்குற சிக்னல் நம்ம கேட்ச் பண்ண முடியும். நீங்கள் இங்கே உட்காந்து இறைவன் மேலே விமர்சனம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் யோகாவே பண்ணலைன்னு அர்த்தம். யோகாவே பண்ணலைன்னா உங்கள் புத்தி தூய்மை ஆகலைன்னு அர்த்தம். புத்தி தூய்மை ஆகாதனால இறைவன் கொடுக்குறது உங்களால் கேட்சே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் ஒரு அனுபவம் வந்து சொல்கிறது என்னது? இறைவன் கொடுத்து நீங்கள் கேட்ச் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தமா? கிடையாது. மாயை உங்களை வந்து குழப்பிருக்கு, அதில் போய் நீங்கள் குழம்பிட்டீங்க, அதுதான் அதுக்கான அர்த்தம். ஓகே, அந்த ஆத்மாவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கிளாரிட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதெல்லாம் பாருங்களேன், ஒரு அனுபவம் தாங்க. அவங்கள கேள்வி கேட்டாங்க, அதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லை. இந்த மாதிரி நிறைய பேருக்கு தாட் இருக்கும். அவங்களுக்கு கிளாரிட்டி வரணும்னா அதுக்கு ஒரு வீடியோ போடணும். அது மாதிரி வீடியோ போடணுன்னா ஒருத்தர் வந்து நம்மகிட்ட அந்த மாதிரி கேட்கணும். அப்போ ஒருத்தர் கேட்குற மாதிரி ஒரு கருவியாக வருவார், நம்ம வீடியோ போடுற மாதிரி நம்ம ஒரு கருவியாக இருக்கும். இவ்வளோ தான் இந்த ட்ராமாவில். செய்பவர் செய்பவர் பரமாத்மா. இந்த புரிதல் இருந்தால் எந்த ஒரு குழப்பமும் நமக்கு இருக்காது. ஓகே, ஒரு தகவல் நம்ம வந்து நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தோம். அதாவது சாக்காரவாணி வந்து நம்ம ஒரு 5 வருஷத்துக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வந்து இடையில இடையில ஏதாவது பழைய சகோதரிகளோட இதெல்லாம் எடுத்தாங்கன்னா 1-2 ஆட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து 2019 to 2025 வரைக்கும் இருக்கிற கேலண்டரே காமிச்சிருவோம். நீங்கள் ஜனவரி 1 அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த நாள் வாணி ப்ளே பண்ணும். அப்படி பண்ணியிருக்கோம், ஷேரும் பண்ணியிருக்கோம். அது டிஃபால்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ்னு கொடுத்துருக்கோம், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம் அப்படின்றதுனால.
ஆனால் இது வந்து 23 லாங்குவேஜ் நீங்கள் லாங்குவேஜில் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ எனக்கு ஒரு தாட் வந்தது, இப்போ ஆந்திராக்காரங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து டிஃபால்ட் லாங்குவேஜ் தெலுங்கு இருந்ததுன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும், அப்போ சந்தோஷப்படுவாங்கல்ல. கன்னடத்துக்காரங்களாம் கன்னடமாக இருந்தால் டிஃபால்ட் லாங்குவேஜ், மலையாளம்னா மலையாளம் இருந்தால். ஸோ அதனால் 23 லாங்குவேஜுமே டிஃபால்ட்டாக வர்ற மாதிரி 23 பேஜ் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ அவங்களுக்கு மலையாளம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்ம என்ன அனுப்புவோம்னா அந்த லிங்க் அனுப்புவோம். டிஃபால்ட்டாக மலையாளம் வர்றது மாதிரி அனுப்பிச்சிருவோம். அவங்களுக்கு அனுப்புகிற மெசேஜே மலையாளத்தில் டைப் பண்ணி அனுப்புவோம். ஸோ அவங்க வந்து அங்கே இருக்கிற ஆத்மாக்கள் ராஜயோகிகளுக்கெல்லாம் அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பர்சனலாக ஃபீல் பண்ணுவோம். இப்போ கன்னடம்னா கன்னடத்தில் அனுப்புவோம், தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், ஹிந்தினா ஹிந்தி, அந்த மாதிரி. ஓகேவா? நேற்று அதுக்காக புதுசாக ஒரு அப்ளிகேஷன் பண்ணேன். ஆக்சுவலாக இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, 23 லாங்குவேஜுக்கு நீங்கள் பண்ணணுன்னா நிறைய வேலை இருக்குது அதில். இது வந்து நம்ம என்ன பண்ணோம், சாட் ஜிபிடி பயன்படுத்துகிறோம். ஏற்கனவே தமிழுக்கு பண்ணிட்டோமா, அதில் செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணும்போது தமிழ் வந்து இப்போ டிஃபால்ட்டாக செலக்டடாக வச்சுருப்போம். அதனால தான் நீங்கள் பார்க்கும்போதே தமிழ்னு தெரியும். இப்போ அசாமீஸ் வரணும்னா செலக்டட் வந்து டிஃபால்ட்டாக வந்து அசாமீஸ்னு வரணும். ஸோ என்ன பண்ணோம், அந்த ஒரு லைன் மட்டும் தான் நீங்கள் வாங்கணும் ப்ரோக்ராமில். ஸோ நம்ம சாட் ஜிபிடி சொல்லி இதுதான் ப்ரோக்ராமு, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா செலக்டட் இதில் வந்து ஃபஸ்ட் லாங்குவேஜ் வந்து அசாமின்னு எடுத்து செலக்ட் பண்ண மாதிரி வச்சுக்காங்க. அந்த ஃபைலை வந்து அசாமீஸ்ன்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிவிடுங்க. அடுத்ததில் வந்து ரெண்டாவது லாங்குவேஜ் எடுத்துக்கோங்க, பெங்காலின்னு எடுத்துக்கோங்க, பெங்காலின்னு சேவ் பண்ணுங்க. அப்படி 23 ஃபைல் கொடுங்க எனக்குன்னா ப்ரோக்ராம் போட்டு கொடுத்துச்சு. ஆனால் அப்படின்ற நேரத்தில் வந்துடுது ப்ரோக்ராம் எல்லாம். அடுத்தது 23 லாங்குவேஜில் லெட்டர் எழுதணும். இது மாதிரி ஒரு வெப்சைட் இருக்குது, இதில் இது இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டு. நமக்கு என்ன பாஷை தெரியும்? எனக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரியும், இங்கிலீஷ் எழுத படிக்க தெரியும், மலையாளம் பேச தெரியும், அவ்வளோதான். ஹிந்தி தொட தொட தெரியும். பாக்கி எந்த 23 லாங்குவேஜும் நமக்கு தெரியாது. அப்போது சாட்ஜிபிடி கேட்கும்போது 23 லாங்குவேஜ்னு டைப் பண்ணி அனுப்புது. அப்போ நம்ம வந்து ஒரு பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருக்கீங்களோ, இப்போ ஃப்ரெஞ்சு வேணும்னா நீங்கள் அதுலேருந்து ஃப்ரெஞ்சுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் உங்கள் ஊர் மக்களுக்கு அனுப்பலாம். ஸோ யாருக்காவது உங்கள் ஊருக்கு அனுப்பணும். ஆக்சுவலாக ஒரு சகோதரர் மட்டுமே இண்டிவிஜுவலாக அவர் மட்டும் ஒரு ஆயிரக்கணக்கான ஆத்மாக்களுக்கு அனுப்பிச்சிருக்காரு. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நமக்கு என்ன காலம்பது சாயந்தரம் வரைக்கும் டைம் இருக்கும்போதெல்லாம் ஏதாவது ஒரு வாணி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரமாத்மா சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏன்னா எல்லாம் லேட்டாக வந்திருக்காங்க. கரெக்டாக எல்லா வாணியும் அவங்க இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே படிப்பாங்களா கேட்பாங்களான்ற வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. ஸோ இது கொடுக்குறோம் கேலண்டர் மாதிரி ஒன்று, எந்த டேட் வேணும் ரேண்டமாக ஒன்று கிளிக் பண்ணுங்கள், கேட்டுக்கோங்க, ட்ரை பண்ணி தான் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.